Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான கமர்ஷியல் லேண்டு தான் பார்க்க போகிறோம். இந்த கமர்ஷியல் லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல். இந்த குளச்சல் பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்டு ஒட்டி தான் நம்மளுக்கு இன்றைக்கி வந்துட்டு ஒரு 13 சென்ட் ஒரு கமர்ஷியல் லேண்ட் வந்துருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுனாலே உங்களுக்கு எப்போவுமே ரொம்ப பிஸியாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரோடு தான். ஸோ அந்த ரோடு பக்கத்தில் தான், அந்த ரோடை ஒட்டி தான் நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு 13 சென்ட் வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டோ இல்லை கடைகளோ அடுக்குமாடி குடியிருப்போ இல்லை எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்கு பாருங்கள். மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி தான் வந்திருக்குது. ஸோ எந்த பர்பஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் வடக்க பார்த்த பூமி, நல்ல செவ்வக வடிவமான, அதாவது ஒரு கடைகள் அமைக்கிறதுக்கோ இல்லை எந்த ஒரு பர்பஸுக்கோ நல்ல செவ்வக வடிவிலான ஒரு அழகான பூமி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஒரு சென்ட்டுக்கு அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு சென்ட்டுக்கு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 45 லட்ச ரூபா கேட்குறாங்க பாருங்கள். Main area, main bus stand பக்கத்தில் இந்த மாதிரி கமர்ஷியல் வந்துருக்குது. ஸோ உங்களுக்கு கமர்ஷியல் லேண்டு வேணும் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் ஃபுல்லாகவே கமர்ஷியல் லேண்டு வேணும்னாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் போதும். உங்களுக்கு மார்த்தாண்டம், களியக்காவிளை, நாகர்கோயில் அண்டு குளித்துறை எல்லா இடத்துலையும் உள்ள கமர்ஷியல் லேண்டு உங்களுக்கு நம்ம பண்ணி தரலாம். ஸோ இது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு குளச்சலில் வந்துருக்குது. குளச்சலில் நல்ல அருமையான ஒரு 13 சென்ட் லேண்டு வந்திருக்குது பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அழகான அழகான கமர்ஷியல் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்மளுடைய எல்லா புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.